வெல்லட்டும், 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 வெல்லட்டும். நில மீட்பு போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.
வெல்லட்டும், வெல்லட்டும், தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் ஆர்ப்பாட்டம், நில மீட்பு போராட்டம், குடியேறும் போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மாவட்ட நிர்வாகம் வஞ்சிக்காதே. மஞ்சநாயக்கனஅள்ளியில், கலப்பம்பாடி ஊராட்சியில் தலித் மக்களை வஞ்சிக்காதே. உடனடியாக, உடனடியாக பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. தகுதி உள்ள அத்தனை பேருக்கும் பட்டா வழங்கு, பட்டா வழங்கு. மனு கொடுத்து, மனு கொடுத்து, மனு கொடுத்து, மனு கொடுத்து, ஓய்ந்து போய், ஓய்ந்து போய் குடியேறும் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி.
பென்னகரம் வட்டம் மஞ்சநாயக்கனஅள்ளி, கலக்கம்பாடி ஊராட்சிகளுக்கு உட்பட்ட 350க்கும் மேற்பட்ட பழங்குடியின பட்டியலின மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று 2001ஆம் ஆண்டிலிருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் மாவட்ட நிர்வாகத்திற்கு தொடர்ந்து கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆதிதிராவிட நலத்துறை சார்பாக கடமடை வருவாய் கிராமத்திற்கு உட்பட்ட பகுதியில் 9.88 ஏக்கர் நிலம் ஆதிதிராவிட நலத்துறையால் கையகப்படுத்தப்பட்டு நீண்ட காலமாக பட்டா வழங்கப்படாமல் இருக்கிறது. நீண்ட காலமாக கையகப்படுத்தப்பட்டு பட்டா வழங்கப்படாமல் இருக்கக்கூடிய ஆதிதிராவிட நலத்துறையினுடைய இடத்தை மஞ்சநாயக்கனஅள்ளி, கலகம்பாடி ஊராட்சிகளுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய 350 தலித் குடும்பங்களுக்கு உடனடியாக இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி தொழிலாளி வர்க்கத்தினுடைய தலைவராக, விவசாயிகளுடைய தலைவராக இருந்து மறைந்த தோழர் பி. சீனிவாசராவ் நினைவு தினத்தில் இன்றைக்கு பட்டா கேட்டு குடியேறக்கூடிய போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் நடத்துகிறது. இன்றைக்கு இந்த பிரச்சனையை மாவட்ட நிர்வாகம் தீர்க்கவில்லை என்றால் அனைத்து 9.88 ஏக்கர் நிலத்தை தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கையகப்படுத்தி குடியேறுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே 2001ஆம் ஆண்டிலிருந்து இந்த இரண்டு கிராமங்களில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கணும்னு கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம். ஆதிதிராவிட நலத்துறையும் இந்த பகுதியில் கடைமடை பகுதியில் இருக்கக்கூடிய வருவாய் கிராமத்திற்கு உட்பட்ட பகுதியில் நிலத்தை கையகப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. பட்டியலின மக்களுக்கு இலவச பட்டா கொடுப்பதற்காகவே கையகப்படுத்தப்பட்ட இடம் என்பது கொடுக்காம இருக்கிறதுனால இன்றைக்கு அதற்கு ஒரு தீர்வு என்பது கிடைக்கலன்னா இன்னைக்கே நாங்களே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இடத்தை அளந்து இந்த பகுதி மக்கள் குடியேறுவதற்கு ஏற்பாடு பண்ணிடுவோம். அடுத்த கட்டமே கிடையாது, இன்றைக்கே இந்த இடத்தை அளந்து குடியேறுவதற்கான ஏற்பாடை செஞ்சிருவோம்.
அதிகாரிங்க ஏதாவது வந்து பேச்சுவார்த்தை பண்ணாங்களா? இல்லை வந்து ஏதாவது பட்டா கொடுக்கறதுக்கு வந்து ஏதாவது சொல்லியிருக்காங்க?
வருவாய்த்துறை அதிகாரிகள் RDO தலைமையில பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டிருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக இலவச வீட்டு மனை பட்டா அனைவருக்கும் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். போராட்டம் நடைபெறக்கூடிய இந்த பகுதிக்கு நேரடியாக வட்டாட்சியர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது அது சம்பந்தமாக நாங்கள் பேசுவோம்.